இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டீங்கல்ல, ஊசி போட்டதுக்கப்புறம் அவர் நடந்தாரா?
ஆமாம்.
அன்னைக்கு காலையில் நடக்கவே இல்லை.
இல்லை இல்லை,
அவங்க சொன்னாங்க பேசினாருன்னு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மற்றபடி
அவன் நீங்கள் கொண்டு போயிருங்கன்ட்டாங்க. அவ்வளோதான், நீ அவனுக்கு முடிஞ்சிச்சு, நீ ட்ரீட்மெண்ட் கிடையாது, நீங்கள் போய் பிசியோதெரப்பி செஞ்சால் மட்டும்தான் அவன் நடப்பேன், இல்லைன்னா நீங்கள் அதுக்குண்டான டாக்டரை பாருங்கன்னாங்க. ஃபோன் மூலியமாக நாங்கள் பார்த்தோம் உங்கள் அட்ரஸுக்கு. அப்போ அப்படியே நேராக வண்டியை பிடிச்சி இங்கே வந்துட்டோம். நாங்கள் அன்றைக்கி செச்சரில் வச்சு தான் தூக்கிட்டு வந்தோம்.
இப்போ இவருக்கு இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க நீங்கள் பார்க்குற வரைக்கும்?
காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரை, மதியம் ஒரு 2 மணி நேரம் லிஸ்ட் இருக்குது.
காலையில்.
ஆனால் இடம் விடாமல் மாறி மாறி 10-25 பேர் இருக்காங்க. மாறி மாறி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாருமே பரவாயில்ல, நல்ல ஒத்துழைப்பு.
ஆமாம்.
ஆனால் அன்னைக்கு ஆளே அடையாளம் தெரியல, இன்னைக்கு ஆளை அடையாளம் பார்க்குறேன், நல்ல நினைவுகள் வந்துருச்சு. பிள்ளைகளை தூக்குறேன், அப்போ ஃபோன் பார்க்குறேன், அந்த நினைவுகள் வந்துருச்சு.
இப்போ இந்த கால் வர்றதுக்கு முழுசாக வர்றதுக்கு இப்போ எத்தனை நாள் ஆயிருக்கு? இப்போ நீங்கள் இங்கே வந்து ஒரு வாரத்தில் ஓரளவு வந்துட்டாரு.
ஒரு வாரம்
இப்போ நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆச்சு?
வந்து 18 நாள் ஆகுது.
18 நாள் கால் நல்லா நடந்துட்டாரு.
ஆமாம்
நல்லா ஃபுல்லாக சரியாகிறதுக்கு 18 நாள் ஆயிடுச்சு.
ஆமாம். என் பிள்ளைக்கு நடந்தது காரணம் இவங்க எல்லாருமே.
எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.